வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மீண்டும் போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாக தொழிற்சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் நானூற்றி எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலையில் கிராமுக்கு மூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நிதி ஆயோக் கூட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் புறக்கணிக்க முடிவு செய்துள்ளது மிகவும் நாடகத்தனமானது என்று தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் விமர்சித்துள்ளார். நீட் தேர்வை நிரந்தரமாக ரத்து செய்ய கோரி தமிழ்நாடு, கர்நாடகாவை தொடர்ந்து மேற்கு வங்க சட்டப்பேரவையிலும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகளை பெற இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அடுத்த மாதம் முதல் புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு நாட்டுப்புற கலைஞர்கள் நல வாரியத்தின் சார்பில் ஐம்பது லட்சத்திற்கான நலத்திட்ட உதவிகளை தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒரு நாட்டுப்புற கலைஞர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடகாவிற்கு எந்த அனுமதியும் வழங்கவில்லை என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டில் பணவீக்கம் மிக அதிகமாக இருக்கிறது என்றும் மேலும் பணவீக்கத்தால் ஒவ்வொரு குடும்பமும் பாதிக்கப்பட்டுள்ளது என்பது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு தெரியவில்லை என்று சிதம்பரம் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் டெல்லி பயணம் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்திற்கு காணொலி காட்சி மூலம் அடிக்கல் நாட்டுகிறார். காவிரியில் ஆகஸ்ட் மாதத்திற்கான நாற்பத்தி ஐந்து டிஎம்சி தண்ணீரை உரிய நேரத்தில் தமிழகத்திற்கு வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு தரப்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் கே ஆர் எஸ் அணை நிரம்பும் தருவாயில் உள்ளதால் எந்த நேரத்திலும் முப்பதாயிரம் முதல் ஐம்பதாயிரம் கன அடி வரை நீர் திறக்கப்படும் என்று காவிரி கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் தொடர் பிரான்ஸ் தலைநகரில் பாரிஸில் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வரை நடைபெற உள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கு விசாரணை இன்று மீண்டும் விசாரணைக்கு வர உள்ளது. சென்னை பெருநகர காவல்துறையின் பயன்பாட்டிற்காக எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய எண்பத்தி ஐந்து இருசக்கர வாகனங்களின் சேவையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மத்திய பட்ஜெட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் திமுக, காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். ஐயாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் புதிய வாகன உற்பத்தி தொழிற்சாலையை அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடையாளச் சான்று அடிப்படையில் ஆன்லைனில் உடனடியாக கட்டிட அனுமதி பெறுவதற்கான கட்டண விவரங்களை நகராட்சி நிர்வாகத்துறை வெளியிட்டுள்ளது. நீட் தேர்வு முழுவதுமே முறைகேடு நடைபெறவில்லை என்பதால் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
பட்ஜெட் உரையில் தமிழ்நாட்டிற்கு எவ்வித திட்டங்களும் நிதி ஒதுக்கீடும் அறிவிக்காத நிலையில் தமிழ், தமிழ்நாடு என்ற வார்த்தை ஒருமுறை கூட இடம்பெறாதது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எந்தவித திட்டங்களும் அறிவிக்கப்படாததை கண்டித்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் நடைபெறும் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்பப் போவதில்லை என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதி ஆண்டிற்கான பொது பட்ஜெட்டை தாக்கல் செய்த மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நிதி பற்றாக்குறை மதிப்பீட்டை நான்கு புள்ளி ஒன்பது சதவீதம் குறைத்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் முதல் மாநாடு திருச்சியில் உள்ள சிறுகனூரில் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.